திமுக ஆட்சினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ரவுடிசம், கொலை, கொள்ளை, கட்ட பஞ்சாயத்து, அராஜகம், நில அபகரிப்பு, மணல் கொள்ளை, இந்த மாதிரி எல்லா விஷயமும் சேர்ந்ததுதான் இந்த திமுக ஆட்சி. ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காரே, நாலு வருஷமா நாங்க தமிழகத்துக்கு நல்ல ஆட்சியை கொடுத்துருக்கோம் அப்படின்னு. அந்த நல்ல ஆட்சி எல்லாமே இந்த ஆட்சி தான். எப்படி ஒரு ஒரு படத்துலயும் ஒரு ஒரு ஹீரோ இருப்பாங்களோ அதே மாதிரி இந்த எல்லா விஷயத்திலையும் உள்ள இன்வால்வ் இருக்கிறது யாரு தெரியுமா? ஹீரோன்னு சொல்லக்கூடிய திமுகல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தான் இந்த எல்லா விஷயத்தையும் இன்வால்வ் ஆயிருக்காங்கப்பா. அவங்க எல்லாரும் இப்ப நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. அவங்கள வீடியோ ஆதாரத்தோட நம்ம இந்த ஷோல பார்க்க போறோம். பாத்துருவோமா?
இன்னைக்கு ஒரு புட்டி.
அட, நம்ம durai murugan ஐயாவை பாத்தீங்களா? எந்த மாதிரி ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்காருன்னு தெரியுமா உங்களுக்கு? அதாவது ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இட ஒதுக்கீட்டுல அரசு கல்லூரியில படிக்கிறதுக்காக மருத்துவ மாணவர்களுக்கு சீட்டு கிடைச்சிருக்கு. அந்த சீட்டு கிடைச்சுமே எங்கனால ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை அணுகலாமா அப்படின்னு durai murugan அவர்களை பார்த்து இவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லணும்? எங்கனால இது மட்டும்தான் பண்ண முடியும், நீங்க ஃபீஸ் கட்டி படிங்க, அதை மீறி உங்களுக்கு உதவி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நாங்க உங்களை பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? ஒரு நாற்பதாயிரம் கட்டி உங்களால படிக்க முடியாதா? கெட்டி படிக்கணும்னா படிங்க, இல்லைன்னா வீட்லயே உட்காருங்க. உங்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இட ஒதுக்கீட்டுல சீட்டு கொடுத்ததே பெரிய விஷயம், இதுல திமுக வேற உங்களுக்கு உதவி பண்ணணுமா அப்படின்னு மாணவர்கள் கிட்ட தேவையே இல்லாம ஒரு பேச்சு பேசியிருக்காரு. இதுல திமுக ஆட்சிக்கு வந்தா நாங்க மாணவர்களுக்கு எல்லாமே அள்ளி கொடுப்போம், வாரி வழங்குவோம், அவங்க மருத்துவ படிக்கிறதுக்கு நாங்க உதவி பண்ணுவோம் அப்படின்னு மேல இருக்க ஒருத்தர் வெட்கமே இல்லாம பேசிக்கிறாரு.
தனியார் கல்லூரியில் ஏழை மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள் சேர்றாங்க.
ஆ
அவங்களுக்கு அந்த கட்டணத்தை குறைச்சி கொடுக்கறதுக்குரிய அவசர சட்டமாக.
அவங்கெல்லாம் கட்டணத்தை குறைக்க மாட்டாங்க. அவங்க அவங்களுக்கு தான் இது பண்ண அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இல்லைன்னா இடம் இல்லைன்னு சொல்லுவாங்க. முடிஞ்சு போச்சு, ஐயா ஐயா முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிடுவாங்க.
இந்த கிளிப்பை பாருங்க. அடுத்தது யாரு தெரியுமா? நம்ம கிட்ட மாட்டின அடுத்த ஒருத்தர் durai murugan அவர்களுடைய பையன் கதிரானந்த் அவரு. அவர் வந்து மக்களை சந்திக்கும் போது ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. நம்ம மகளிர்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம் இல்லையா? ஆயிரம் ரூபா எல்லாருக்கும் போய் சேர்ந்துச்சா அப்படின்னு கேட்டா அதுவே அங்க போய் சேரல. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இவர் என்ன பேசியிருக்காருன்னு தெரியுமா? உங்களுக்கு ஆயிரம் ரூபா வந்ததுனால தானே நீங்க இந்த மாதிரி ஃபேர் அண்ட் லவ்லி லிப்ஸ்டிக்லாம் போட்டு வரீங்க, இல்லைன்னா உங்களால போட்டு வர முடியுமா அப்படின்ற மாதிரி பெண்கள் கிட்ட தேவையே இல்லாம ஒரு அபதூரா பேசியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு அதுலதான் நாங்க வந்து மேக்கப் போட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கேவலமான ஒரு பதிலை பெண்கள் கிட்ட திணிக்கிறீங்களே, உங்களெல்லாம் யாருங்க அமைச்சரா இருக்க சொன்னது?
எதுவா இருந்தாலும் எங்க பாஸை தான் கேட்கணும்.
யாருங்க பாஸ்?
நீங்க ஆனா இன்னைக்கு காலையில இருந்து வே- மேல மேடையில இருந்து பார்த்தா எல்லாம் முகம்லாம் வந்து முக்காவாசி பேர் பளபளன்னு இருக்கு. என்னன்னு தெரியல, எல்லாம் fair and lovely, Pond's powder.
இருங்க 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 இருங்க. அடுத்து ஒரு மெயினான கேரக்டர் வருது, அந்த வீடியோ பாத்துருங்களேன்.
இருக்க மாட்டாரு. கேட்க கேட்க தெரிஞ்ச பாரு, நீ ஒண்ணு.
அதாவது அரசு நிகழ்ச்சிக்கு போற எல்லாருமே சக மரியாதையோட தான் நடத்தப்படுவாங்க அப்படின்னு இந்த ஆட்சியில சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. அப்படி பார்த்தா திருச்சியில நடந்த ஒரு அரசு நிகழ்ச்சிக்கு kn nehru அவர்களும் அந்த ஏரியாவோட கவுன்சிலர் அவர்களும் போயிருக்காங்க. அந்த இடத்துல நம்ம kn nehru ஐயா என்ன பண்ணியிருக்காருன்னு தெரியுதா? கவுன்சிலரை டக்குன்னு மண்டையிலே அடிச்சுட்டு உக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. கவுன்சிலரும் மக்கள்னால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான், kn nehru அவர்களும் மக்கள்னால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான். நாங்க உங்களுக்கு மரியாதை கொடுக்குறோம், நீங்க அவருக்கு மரியாதை கொடுக்காம அவரையே அடிக்கிறீங்களே. ஏன்னா உங்களை எதிர்த்து பேசினா நீங்க தான் பெரிய விஷயமாக்கிடுவீங்களே. இதே உங்க மேல அவர் கை வச்சிருந்தா எவ்வளவு பெரிய விஷயமாக்கிருப்பீங்க. அவரை தூக்கி ஜெயில போட்டு இல்லாத பொல்லாத வேலையெல்லாம் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனா நீங்க பண்ணா நியாயம்னு சொல்றீங்க. அடுத்த ஹீரோ யாரு அப்படின்னா நம்ம ஓசி சி பொன்முடி அமைச்சர் அவர்கள். வாங்க, அவர் என்ன வேலை பண்ணியிருக்காருன்னு பாத்துருவோம்.
இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? ஆ? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி ஓசி பஸ்ல போறீங்க.
அதாவது உங்க ஆட்சியில பெண்களுக்கு நாங்க இலவச பேருந்து கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம்னு பத்தாயிரம் தடவை சொல்லிட்டீங்க. அதை தாண்டி வேற எதுவுமே பண்ணல. இவர் என்ன பேசியிருக்காருன்னு தெரியுமா? நீங்க எப்படி பஸ்ல போறீங்க? கோயம்பேட்டுல இருந்து தாம்பரம் போகணும்னா ஓசி பஸ், ஓசி பஸ்ல போறீங்க. அது வந்து யாரு கொடுத்தா? தமிழக அரசு கொடுத்தா. அப்ப நீங்க ஓசி தானே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு பெண்கள் எல்லாரையுமே ஓசி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது இந்த வாய். இந்த பக்கம் பிரஸ் மீட்ல இன்னொரு விஷயமும் பேசியிருக்காரு. என்ன தெரியுமா? நான் வந்து சும்மா தமிழ்நாட்டு பெண்களை கலாய்ச்சேன், செல்லமா கலாய்ச்சேங்க, நீங்க அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்னு எடுத்துட்டு வந்து என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு இந்த பக்கம் இருக்கிற ஒரு வாய் பேசியிருக்கு. அது என்ன வாய்? அது வேற வாய். இது என்ன வாய்? இது நார வாய். அப்படிதான் இவர் பண்ண விஷயம் இருக்கு.
அது என்ன விளையாட்டு தானவங்க, அது சும்மா ஏதோ இதாக பேசணும், அதை போய் பெருசாக்கிட்டு இருக்கு. அது நான் ஒன்றும் எந்த எண்ணத்துலையும் பேசலை, விடு, அதோட விடு. அதை.
அடுத்த ஒரு மெயின் பிக்சர் இருக்கு. யாரு அப்படின்னா நம்ம சேகர் பாபு ஐயா அவர்கள். அவருடைய ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு, அதை கேட்டு வந்துருங்க.
ஹலோ, சொல்லுங்க.
ஹலோ அண்ணா, தன்ராஜ் பேசுறேன், நான் கொளத்தூர்ல இருந்து.
யாரு?
தன்ராஜ் பேசுறேன், நான் கொளத்தூர்ல இருந்து.
ஆ, என்னங்க?
ஆ, நானும் உங்க கட்சியில திமுகல.
இருக்கட்டும், நேர்ல வா.
நேரில் வரவா?
நான் வேற என்ன?
மகேஷ் அண்ணன் கூட வரேண்ணா.
இருக்கட்டும், யார் கூட வேணா இரு, என்ன நீ போன்ல பேசினா பேசிருந்தம்மா.
ஆ, ஏன் பேசக்கூடாதாண்ணா?
ஏன் நேர்ல வா.
ஏன் ஃபோனில் பேசினா பேசக்கூடாதாண்ணா?
அடுத்து உங்க நம்பரை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
பண்ணா பண்ணுண்ணா.
கண்டிப்பா இப்ப பண்ணுவேன். கொஞ்ச நேரத்துல பண்றேனா இல்லையா பாரு.
நீ ப- நீ பண்ணுண்ணா. நான் நீ பண்ண நான் மீடியால எல்லா விஷயத்தையும் சொல்லுவேன் பாக்குறியா?
பண்றேனா இல்லையா பாரு. சொல்லு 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 சொல்லு.
ஆ, சவுக்கு சங்கர் விஷயத்த முதல்ல சொல்லுவேன் பாக்குறியா?
இதோ இப்ப பண்றேன். எல்லாத்தையும் சொல்லு. இதோ இப்ப பேசுறேன்.
பேசு நீ.
சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு. இதோ இப்ப பேச வைக்கிறேன்.
நீ எல்லாத்தையும் சொல்லு. சவுக்கு சங்கர் விஷயத்த நான் தான் பண்ணேன், அதை நான் சொல்றேன் பாக்குறியா?
சொல்லு சொல்லு. இப்ப பேசுறேன், இப்ப பேசுறேன், இப்ப பேச வைக்கிறேன்.
நீ பேசு பேசு. என் பேர் தான் தன்ராஜ்.
பேசுறேன். ஏய் வெயிடா வெயிடா, மரியாதையா.
ஹலோ, வாடா போடான்னு பேசுனா அதுக்கப்புறமா நானும் வாடா போடான்னு பேசுறேன்.
இவள்தான் மரியாதை உனக்கு, இவள்தான் மரியாதை உனக்கு. வெயிடா, இவள்தான் மரியாதை உனக்கு.
ஹலோ,
ஏய், இவள்தான் மரியாதை உனக்கு. வெய் வெய் போன.
அப்புறமா நான் மரியாதை கொடுக்கறத காப்பாத்திக்கலாம். நீ பாக்குறியா?
ஏய் வெய் போன.
நீ பாக்குறியா?
வெய்.
உன் மரியாதை நீ பாக்குறியா?
என்ன பாக்குற?
அப்புறமா
வெயிடா வெய் போன வச்சா உனக்கு நல்லது, இல்லைன்னா கஷ்டம் உனக்கு.
நோ, உன் மரியாதை நீ பாக்குறியா? வைக்க முடியாது, வைக்க முடியாது. என்ன பண்ணுவ?
அப்படியா அப்படியா?
ஆ
சரி, இப்ப ரெண்டு நிமிஷம் உனக்கு என்ன வருதுன்னு பாரு. திருப்பி போன எங்க இருந்து வருதுன்னு பாரு.
பாருண்ணா, நீ பாருண்ணா, நீ எங்கன்னா வரட்டா நோ மீடியால குத்துருவேன், மொத்த ஜீவனை குத்துருவேன்.
போன் உனக்கு அடுத்தது அடுத்தது எங்க இருந்து வருது பாரு. ஏய் வெயிடா, மயிறு மயிரை போடுங்க. வெயிடா போன, வெயிடா வெயிடா போன, வெயிடா போன, வெயிடா போன, ஏய் வெயிடா போன, வெயிடா.
யோ வத்தா மயில் இருனா அவள்தான் உனக்கு. யோ வத்தா உனக்கு அண்ணன் மரியாதை குத்தா மயில் இருன்னு பேசுகிறேன். டேய் டேய் டேய், நீ எத்தனை போன் தான்?
உனக்கு எத்தனை போன் வருதுன்னு பாரு இப்போ.
அதாவது ஏதோ ஒரு ரவுடி வந்து இவருக்கு கால் பண்ணி நீ பண்ண எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிடுவேன் பாத்துக்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அவருக்கு என்ன பதில் சொன்னே தெரியல. நீ வேணா நேரா வாடா, நீ வேணா சண்டைக்கு வாடா, வந்து பாடுறா, உன்னை என்ன பண்றேன்னு பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்துல ஐயா அங்க குமுறிக்கிட்டு இருக்காரு. ஏன் சார் உங்ககிட்ட அறநிலத்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க, ஆனா நீங்க அதெல்லாம் மறந்துட்டு திமுகவோட அதிகாரம் இருக்கு அப்படின்றத கையில எடுத்துட்டு ரவுடிசம் பண்ணிட்டு திரியுறீங்க. ஐயா அது மட்டுமா பண்றீங்க, சின்ன சின்ன சிலுமிச வேலைகள் எல்லாம் ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னு ஊடக வெளிச்சத்துக்கே தெரிஞ்சு போச்சு. உங்க வீடியோ ஒண்ணு பரவிக்கிட்டு இருக்கு, அது என்ன நீங்களும் ஒரு தடவை பாத்துருங்க.
చినుకు చినుకు అందెలతో చిటపట చిరు సవ్వడితో నీలి మబ్బు పురుల ముడిని జార విడిచి ఒళ్ళు మరిచి వాన జాడ ఆడింది వయ్యారంగా, నీళ్ల పూలు జల్లింది సాల సింధులోన ఏలో సరిగంగా.
அடுத்ததா நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னா உதயசூரியன் அப்படின்னா திமுகவோட சின்னம்னு நினைச்சிடாதீங்க, அமைச்சர் உதயசூரியனை பத்தி தான் பார்க்க போறோம் இங்க. அதாவது இந்த ஓரணியே தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சார பயணத்தை ஆரம்பிச்சு தமிழ்நாட்டு மக்களையே நாங்க ஒன்று திரட்ட போறோம், அவங்க எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட்டா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தெருவா போயிட்டு ஓரணியில் தமிழகம் அப்படின்ற ஸ்டிக்கரை அவங்களுடைய அனுமதியே இல்லாம ஒட்டிட்டு ஓட்டுக்கு வாக்கு எடுத்துக்கிட்டு இருக்கீங்களே. அப்படி கள்ளக்குறிச்சியில ஒரு வீட்டுக்கு உதயசூரியன் அவர்கள் போயிருக்காரு. அந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னு தெரியுமா? ஏதோ ஒரு இளைஞர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, இந்த மாதிரி ரோடு வசதி இல்லை எங்களுக்கு, நாங்க வந்து எத்தனையோ தடவை கம்ப்ளைண்ட் பண்ணோம், எங்களுக்கு அதை சரிவர பார்த்து கொடுக்கல, ஆனா இப்ப வந்து ஓட்டுக்கு கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கீங்களே, ஓரணியில் தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல ஸ்டிக்கர் ஒட்டிருக்கீங்களே, என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? டேய் போடா அங்கிட்டு போ, இதெல்லாம் உன் வேலை இல்லை, நாங்க என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞரை மிரட்டி இருக்காரு. இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லாமே ஒரு சாம்பிள் தாங்கன்னா, இதுக்கப்புறம் வரப்போகுது பாருங்க மெயின் பிக்சர். அந்த மாதிரி இதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் தான் இப்ப பார்த்தோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியும் இப்பவும் எவ்வளோ விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? ரவுடிசம் அப்படின்னா திமுக அப்படின்னு சொல்லிடலாங்க. ஏன்னா திமுகவும் ரவுடிசமும் ஒண்ணுதான். இவர் வேற அப்பா அப்படின்ற பேரை வச்சுட்டு எல்லாரையுமே ஏமாத்திட்டு இருக்காரு. மருத்துவமனையில போய் உட்காந்துட்டு யாரையுமே கவனிக்காத மாதிரி ஒரு ஆக்டிங் வேற போட்டுட்டு இருக்காரு. அந்த வகையில இப்போ நம்ம பேச போற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த திமுகவோட ஆட்சியில நில அபகரிப்பு அப்படின்றது ரொம்பவே அதிகமாயிருச்சு. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட தாம்பரம் எம்எல்ஏ வந்து வளர்மதி அப்படின்ற ஒரு நபர்கிட்ட அவருடைய இருபதரை சென்ட் லேண்டை வந்து அபகரிச்சு பத்திரத்தை அவர் பேர்ல மாத்திருக்காரு. இந்த விஷயம் மட்டும் இல்ல, நில அபகரிப்புல அமைச்சர்கள் எல்லாருமே இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம நேத்து பதிவுல ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருப்போம். அதை பார்க்கல அப்படின்னா பார்த்துட்டு வந்துருங்க. அதோட இப்போ மூன்று நாட்களா ஒரு விஷயம் ஊடகங்கள்ல பேசப்பட்டுட்டே வருது. அது என்ன விஷயம் அப்படின்னா, நித்தின் சாய் அப்படின்ற ஒரு கல்லூரி மாணவரை சந்துரு அப்படின்ற ஒரு இளைஞர் கார் ஏத்தி கொன்றிருக்காரு. இவருக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா, நேத்து நைட்டு ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகுது. என்னன்னா, ஒரு கொலையை பண்ணிட்டு இவ்வளோ தைரியமா ஒரு ஆளால வர முடியும் அப்படின்னா அந்த இடத்துல திமுகவோட அதிகாரம் இல்லாமையா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த சந்துரு அப்படின்ற நபர் யாரு தெரியுமா? முன்னாள் திமுக பிரமுகரா இருந்த ஒருத்தரோட பேரன் தான் இந்த சந்துரு. இந்த கேஸ் சம்பந்தமா காவல் நிலையத்துக்கு வரும்போது அவர் எந்த மாதிரியான தோரணையில வராருன்னு தெரியுமா? ஒரு பொலிரோ கார்ல நல்லா கெத்தா இறங்கிட்டு பத்து பேரு நல்லா வெள்ளை சட்டை போட்டுட்டு அவருக்கு அவரு அவரை சுத்தி பாதுகாப்போட இவர் வந்து வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஏன் இந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்னு காவல்துறை கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் காரை வச்சு மிரட்ட தாங்க செஞ்சேன், என்ன அறியாம காரு கண்ட்ரோலை இழந்து காரை அவர் மேல ஏத்திட்டேன், அதனால அவரு இறந்துட்டாரு அப்படின்னு பச்சையா ஒரு பொய்ய சொல்லியிருக்காங்க. அது பொய் அப்படின்னு நமக்கும் தெரியும், ஊடகங்களுக்கும் தெரியும், காவல்துறையினருக்கும் தெரியும். ஆனா எந்த ஒரு ஆக்ஷனும் அதுக்கப்புறம் எடுக்கல. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஆக்சிடென்ட்னால உயிர் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை முடிச்சிருவாங்க. இது எல்லாமே யார் கொடுத்த தைரியம்? திமுக நிர்வாகிகள் கொடுக்குற தைரியம். திமுக ஆட்சியில் இருக்கிறதுனால என்ன பண்ணிட முடியும், யார் வந்து என்ன கேட்ட முடியும் அப்படின்னு ஒரு மெதமப்பு, ஒரு திண்ணக்கம். இந்த விஷயத்தினாலதான் எல்லாருமே எல்லா தப்பையும் பண்ணிட்டு ஜாலியா வெளியே சுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி திமுகவோட ஆட்சி எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் ரவுடிசம் அப்படின்ற ஒரு விஷயம் அதிகரிச்சுட்டே வருது. ஐயோ வாயில் அடிச்சுக்கிறேன் வாயில் அடிச்சுக்கிறேன், ரவுடிசம் கிடையாது, நம்ம மாசு ஐயா கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு பேரை உருவாக்கிடுவாரு. அப்படித்தான் கிட்னி திருட்டு அப்படின்றத கிட்னி முறைகேடு அப்படின்னு மாத்தினாரு. இதை கண்டுபிடிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அது ரவுடிசம் இல்லம்மா, திமுகவோட பாசக்கயிறு அப்படின்னு அதுக்கு பேரை மாத்தி வச்சாலும் வச்சிருவாரு. அதனால நான் அதை சொல்ல விரும்பல. ஸோ மக்களே, திமுகவோட ஆட்சி மறுபடியும் அமைஞ்சது அப்படின்னா இந்த மாதிரி எல்லா விஷயமும் திருப்பி திருப்பி நடக்க தான் போகுது. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாரு சரியான ஆளு அப்படின்னு தேர்ந்தெடுத்து ஓட்டு போட வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அது மட்டும் இல்லாம எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லி முடிச்சிருப்பாரு, இந்த திமுகவோட ஆட்சி எல்லாமே கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் இந்த மாதிரி தான் இருக்கு அப்படின்னு அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. இப்போ அந்த விஷயம் எல்லாத்தையும் தான் நம்ம பார்த்தோம். ஸோ நீங்க தான் முடிவெடுக்கணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் யாரு முதலமைச்சரா இருப்பா அப்படின்றத. இன்னும் அடுத்தடுத்த பதிவுகள்ல யாரை போட்டு வெளுக்கலாம் அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம news tn channel ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க.